Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய கவலைகளும் கஷ்டங்களும் இறுதி கட்டத்திற்கு வந்துவிட்டது. குழந்தையே, உன் மனதில் உள்ள ஆசைகளையும் உன்னுடைய விருப்பங்களையும் நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் நல்ல விஷயங்களையும் உன் அன்னை நிறைவேற்றி உன் கைகளில் கொடுக்கப் போகின்றேன். உன் சோதனைகள் கஷ்டங்கள் அனைத்தும் உன்னை விட்டு நீங்க போகின்றது. இதுவரை நீ கனவில் கண்ட வாழ்க்கை நிஜமாக போகிறது. இனி நீ சிறப்பாக அனைத்து செல்வங்களையும் பெற்று நிம்மதியாக வாழப்போகிறாய். இதுவரை நிகழ்ந்த நிகழ்வுகளையும் அனுபவித்த வேதனைகளையும் மறந்துவிடு. இனி சந்தோஷமாக மட்டுமே உன் வாழ்க்கை இருக்கும். நிம்மதியாக உறங்கு. என் நினைவுகளுடன் இருக்கும் உனக்கு இனி நித்தமும் சந்தோஷமாக இருக்கும். உன் அன்னை உனக்கு துணையாக இருப்பேன். குழந்தையே, எல்லோருக்கும் நல்லதுதான் நடக்கும். யாருக்கும் எந்த தீங்கும் செய்யவில்லை. பழி பாவத்திற்கு அஞ்சி வாழும் எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்கின்றது என்று உன் மனதில் எத்தனை விதமான கேள்விகள். அனைத்தையும் நான் அறிவேன். ஒரு விஷயத்தை புரிந்து கொள். எத்தனை சிறப்பாக ஒரு குதிரையானது வண்டியை இழுத்துச் சென்றாலும் அதற்கு சாட்டை அடி விழத்தான் செய்யும். அதே போல அனைவருக்கும் நல்லது நினைக்கும் உனக்கு நீ எத்தனை சிறந்த மனிதனாக இருந்தாலும் ஏமாற்றங்களும் வம்பு வார்த்தைகளும் உன்னை நோக்கி வரத்தான் செய்யும். இதையெல்லாம் நினைத்து நீ கவலை கொள்ளாதே. அனைத்திற்கும் முடிவு வரப்போகிறது. காலம் அப்படியே இருக்காது. உனக்கான துன்ப காலத்தை மாற்றி இன்ப காலத்தை தருவேன். நீ என்னிடம் வேண்டியதையும் நான் தருவேன். எந்த பக்கம் திரும்பினாலும் தடங்கல்கள் வருகின்றது என்று நீ வருத்தப்படுகிறாய் அல்லவா? அது முழுமையாக மாறி நீ எதை செய்தாலும் அதில் வெற்றியும் சந்தோஷமும் கிடைக்கும். நம்பிக்கையோடு காத்திரு. இந்த மங்கள செய்தியை சொல்வதற்காகத்தான் உன் அன்னை இவ்வளவு நேரமாக காத்திருந்தேன். Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி.